Zee Tamil தொலைக்காட்சியின் சரிகமப நிகழ்ச்சியின் இறுதிப் போட்டி ஞாயிறு அன்று நடைபெற்றது.
எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் நாட்டத்தை
நிகழ்ச்சியில் எம் எஸ் விஸ்வநாதன் மகனும் கண்ணதாசன் மகனும் கலந்து கொண்டு திவினேசுக்கு மெல்லிசை இளவரசர் என்ற பட்டத்தை வழங்கினர்.
வீதியிலே புது பாதையிலே வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன்.
சரிகமப நிகழ்ச்சியின் இறுதிப் போட்டியில் சிறப்பு விருந்தினராக நடிகர் சிவகார்த்திகேயன் கலந்து கொண்டார்.
நல்லோர் முகத்திலே விழிப்பேன். நான் ஆணையிட்டால் அது நடந்து
திவினேஷின் வேண்டுகோளின்படி அவனது தந்தைக்கு அவரின் வணிகத்திற்கான வண்டியொன்று Zee Tamil தொலைக்காட்சியால் வழங்கப்பட்டது.
ஏழைகள் வேதனை படமாட்டா. உயிருள்ளவரை ஒரு துன்பம்
Zee Tamil தொலைக்காட்சியின் சரிகமப பாட்டுப் போட்டியில் முதல் பரிசை திவினேஷ் வென்றான்.
வரை ஒரு துன்பமில்லை. அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
இதுபோன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள்.